புறநானூறு நூறு. சினமும் சேயும். பாடியவர் அவ்வையார். பாடப்பட்டோன்: அதியமான் நெடுமான் அஞ்சி. திணை: வாகை. துறை: அரச வாகை. குறிப்பு: அதியமான் தவமகன் பிறந்தானைக் கண்டானை அவர் பாடியது. கையது வேலே காலன புழல் மெய்யது வியரே மிடற்றது பசும்புண் அணக வெட்சி மாமலர் வேங்கையொடு விரை சுரி இரும் பித்தை பொலியச் சூடி வரி வயம் பொருத வயக்களிறு போல இன்னும் மாறாது சினனே அன்னோர் உய்ந்தனர் அல்லர் இவண் உடற்றி யோரே சிறுவர் நோக்கிய கண் தன் சிறுவனை நோக்கியும் சிவப்பு ஆனாவே. பிறந்திருக்கும் மகனைப் போர்க்கோலத்துடன் வந்து பார்க்கிறான் அரசன் அஞ்சி. கையிலே வேல், காலிலே வீரக்கழல், உடலிலே வியர்வை, கழுத்திலே பகைவர் வெட்டிய புண். பித்தை என்னும் உச்சிச்சிண்டு போட்ட தலையிலே ஊசியால் கோத்து வளைத்துக் கட்டிய பனம்பூ கண்ணி. இந்த பூவோடு வெட்சிப் பூவும் வேங்கை பூவும் சேர்த்துத் தொடுக்கப்பட்டிருந்தது. வரிப்புலி தாக்கிய வலிமை மிக்க களிறு ஆண்யானை போல மாறாத சினத்துடன் காணப்படுகிறான். பகைவரை சினந்து பார்த்த அவன் கண்ணின் சிவப்பு இன்னும் மாறவில்லை. இவனை தாக்கியவர் பிழைத்தவராக மாறப்போவது இல்லை. கையில் வேல், காலில் வீரக்கழல், உடலில் வியர்வை, கழுத்தில் பகைவர் வெட்டிய பசும் புண் இவ்வளவும் போரில் தன்னிறைவு பெற்ற வீரனின் அடையாளமாக இருக்கின்றன. வெட்சி வேங்கை பூக்கள் சூடிய தலைமுடியுடன் புலியால் தாக்கப்பட்ட வலிமைமிக்க களிறு போல் மாறாத சினத்துடன் காணப்படுகிறார். தனது மகனை பார்த்தபோதும் பகைவரை நோக்கிய சினக்கண்கள் சிவப்பாகவே இருந்தன. இதன் மூலம் அவரை எதிர்த்தவர்கள் உயிருடன் பிழைப்பதற்கான வாய்ப்பு இல்லை என்பதை அவ்வையார் தெரிவித்தார்.
இனியதாய் லைக் செய்யவும், நண்பர்களுடன் பகிரவும், சப்ஸ்கிரைப் செய்யவும்.